அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை பொழுதும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த வண்டி ஓட்டணும்னு ரொம்ப நாள் ஆசை. இந்த ஸ்கூட்டி பப்பு வந்து யார் யார் வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது கிட்டத்தட்ட இருபது வருஷம் பழைய வண்டி. எங்கள் டெய்லரிங் கிளாஸ்க்கு வந்து மார்த்தா அக்கான்ட்டு வராங்க. அக்காவுடைய வண்டி பார்த்தோன்னே எனக்கு ஆசையாக இருந்துச்சு. அதனால் நான் ஓட்டி பார்த்தேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிளாஸில் இருந்து இந்த ஒரு கிளிப்பிங் வந்து நான் சாமை வந்து எடுத்தேன். எப்போவுமே சாம் வந்து இப்படி தான் வெயிட் பண்ணி என்னை கூப்பிட்டு வருவாங்க. நான் வந்து துணி வந்து தைக்கிறது சில டைம் லேட்டாக கூட ஆகும். ஏன்னா நம்மக்கிட்ட டெய்லரிங் மிஷின் இல்லைனால நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாக தான் நான் வந்து தைச்சி முடிப்பேன். அங்கேயே தைச்சிட்டு வரதான் எல்லாமே ட்ரை பண்ணிட்டுருப்பேன்.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel உங்களை மறுபடியும் மீட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. அம்மா பூமா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இது எத்தனாவது ஆர்டர்? அஞ்சாவது ஆர்டர். அஞ்சாவது ஆர்டர் வந்து நமக்கு வந்திருக்கு. நாங்கள் என்ன பண்ண போறோம்னா சவுகார்பேட்டை தான் ஷாப்பிங் வந்து பண்ண போகிறோம். நிறைய ஐட்டம் வந்து வாங்கணும். ஆனால் ஃபுல்லாகவே ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்டது, அப்புறமா ஆரி ஒர்க், அப்புறமா த்ரெட் வளையல் வந்து பார்த்தீங்களா, அதோடைய ஸ்டோன் எல்லாம் வாங்கணும். அக்கா அக்கா பேரை சொல்லாமான்னு தெரியல. நான் உங்களுக்கு அக்காட்ட கேட்டு வீடியோவில் வேணால் பேர் வந்து சொல்கிறேன் நான். இப்போ அதுக்காக தான் பொருள் எல்லாமே வாங்க போகிறோம். வாங்க நீங்கள் போய் ஷாப்பிங் பண்ண போகலாம். நிறைய பேருக்கு நம்ம வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணுறோன்னு தெரியல. நீங்கள் வந்து இந்தியாவிலையும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லாம் முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஏதாவது ஒரு பொருட்கள் வேணும், உங்களுக்கு இந்தியாவில் ஏதாவது ஒரு பொருட்கள் வேணும்னா நாங்கள் நீங்கள் வாங்கி உங்களுக்கு அந்த பொருட்களை வந்து கொரியர் பண்ணுவோம். அதுக்கு வந்து நீங்கள் எங்களுக்கு எனக்கும் சாம்க்கும் அந்த டே வேஜஸ் கொடுக்கணும். அப்புறமா ட்ராவலுக்கெல்லாம் நீங்கள் தான் கொடுக்கணும். பொருளெல்லாம் வாங்கி பக்காவாக உங்களுக்கு எந்த நாட்டில் இருக்கீங்க, நீங்கள் லண்டன், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா எங்கே இருந்தாலும், மலேசியா, சிங்கப்பூர் இருந்தாலும் உங்களுக்கு அந்த பொருள் வந்து உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கே வந்துடும். அந்த பிஸ்னஸ் தான் நம்ம பண்ணுறோம். புதுசாக பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
ஆறு மணி ஆகுது. ஆறு மணிக்கே எவ்வளோ வெளிச்சமாக இருக்கு பாருங்க. வெயில் அந்த பொல கட்டுதுல, அதனால ஆறு மணிக்கே ரொம்ப பயங்கர வெளிச்சமாக இருக்கு. Sowcarpet, Mint Street, Parry's Corner இதெல்லாம் போகிறது வந்து ரொம்ப சுலபம் கிடையாது. நமக்கு உள்ளே போகிறதுக்குள்ளே ரொம்ப ப்ரெஷர் ஆகிடும். பொறுமை ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இந்த சவுகார்பேட், மின்ட் ஸ்ட்ரீட், அப்புறமா இந்த பாரிஸ் கார்னர்லாம் போக பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இப்போ பழகிக்கிட்டேன்.
இப்போ போக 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 எங்களுக்கு பழகிடுச்சு அந்த இடத்துக்கெல்லாம் போக. ஏன்னா எப்போவுமே அங்கே கும்பலாக இருக்கும், போக முடியாது உள்ள. அதனால லோக்கல் ஷாப்பில் எல்லாமே வாங்குவோம்.
இங்கே ஃபுல்லாக நூல் கடை, அதுக்கு அடுத்தது அந்த ஆரி ஒர்க்குக்கு தேவையான பீட்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. Gift item.
ஆனால் அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணும்போது அது வந்து எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்களே எல்லாத்தையும் போயிட்டு இப் இப்படி தான் இருக்கும், இங்கே வந்து இப்படி தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும், இந்த டைமுக்கு தான் போனால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நானும் சாமுமே ஒரு கால்குலேஷன் பண்ணி அந்த டைமுக்கு வந்து போயிட்டு எல்லா பொருளும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம். ஒம்பதரை மணிக்கு வர எல்லா கடையுமே அங்கே வந்து திறந்து வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு சில கடைகளெல்லாம் எயிட் ஓ கிளாக்கே வந்து ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு சவுகார்பேட்டை மின்ட் ஸ்ட்ரீட்டில் கிடைக்காத பொருளே கிடையாதுங்க. எல்லா பொருளுமே இங்கே வந்து கிடைக்கும். ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து இப்போ நம்ம ஏரியாவில் லோக்கல் ஷாப்பெல்லாம் வச்சுருக்கவங்க எல்லாருமே அங்கே தான் போய் பொருட்களெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்து இங்கே வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. நான் இந்த வாட்டி போ பார்த்தது எல்லாமே ஸ்டேஷ்னரி ஐட்டம், அதுக்கு அடுத்தது இந்த ஸ்கூல் பேக், அப்புறமா பென்சில் பாக்ஸ், அது மாதிரி ஐட்டம் எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது பர்த்டே டெக்கரேஷன் பண்ணுறது, அதுக்கடுத்து நிறைய இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் விற்கிறது, இந்த பக்கெட்டு, அது மாதிரி நிறைய ஐட்டங்கள், இந்த விளையாட்டு பொருட்கள் எல்லாமே விற்கிற ஸ்ட்ரீட்டில் தான் வந்து போயிருந்தோம். ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டை போய் நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
இந்த ஸ்ட்ரீட்டுக்கு வந்தால் பொறுமை தான் ரொம்ப முக்கியம். பொறுமையை இழந்துட்டோம், முடிஞ்சிச்சு சோலி. ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு, போக போக பழகிச்சு எங்களுக்கு. அப்படி பொறுமை வேணும். எனக்கு தான் பொறுமை வேணும்.
ஓட்டுறவங்களுக்கு நீ உட்காந்துட்டு வர்றது என்ன பொறுமை?
ஓட்டுறவங்களுக்கு பொறுமை வேணும். இதுதான் ஜூட் பேக்ஸ். பேக்கெல்லாம் வந்து கேட்கணும். எவ்வளோ நீட்டாக இருக்கு. வாங்கிட்டு போனா வாங்கிட்டு போகலாம்.
சவுகார்பேட்லேயும் மின்ட் ஸ்ட்ரீட்லேயும் எப்போவுமே ஒரே ரேட்டு தான் விற்பாங்க எல்லா ஷாப்லேயும். விலை வந்து டிஃப்ரெண்ட்டாலாம் அவ்வளோவாலாம் இருக்காது. சில கடையில் வந்து ரேட் அதிகமாக வந்து சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் மோஸ்ட்லி எல்லா கடையிலையும் ஒரே விலை தான் வந்து விற்பாங்க.
பூசணிக்காய் ஸ்வீட் மேலே கண்ணு போகுது. ஆமா, பூசணிக்காய் ஸ்வீட் அது. எவ்வளோ ஐட்டம் கடல் கணக்குல இருக்கு. நான் எப்போதான் இதெல்லாம் கத்துப்பேன்? ஏங்க எனக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுங்க. நான் என் ட்ரெஸ்ஸை தச்சு தச்சு அதுக்கு மாட்டேன். எங்க தோணுதுல அந்த பொம்மைக்கு வாங்கி கொடுங்க. ஓ my God, அவர் வரார்.
நம்ம வந்துட்டோம்.
நமக்கு இந்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காலேருந்து வந்திருக்கு. ஏற்கனவே அக்கா வந்து நம்ம சேனலை வந்து காட்டியிருக்கோம். அபிலேக்ஷா அக்கா அக்கா வந்து யூஎஸ்லேருந்து வரும்போது எங்களை கூட மீட் பண்ணாங்க. அந்த வீடியோ கூட நம்மளுடைய சேனலில் வந்து இருக்குது. அக்காவும் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. ஆனால் அக்கா வந்து அதை வந்து மூவ் பண்ணுறது கிடையாது.
அவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு சூப்பரான ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணுறாங்க. வேறு லெவல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அங்கே. அது லிங்க்கு, அந்த இன்ஸ்டாகிராம் ஐடி எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் மறக்காமல் போய் பாருங்கள். அக்கா வந்து அங்கே டெய்லரிங் பண்ணுறாங்க. அதனால் ப்ளவுஸுக்கு ஸ்டிச் பண்ணுறது, அதுக்கு அடுத்தது இந்த ஜுவல்லரி எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க அக்கா. நீங்கள் அமெரிக்காவில் இருக்கீங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த ஜுவல்லரி எல்லாமே வேணும்னா நீங்கள் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்களோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் வந்து நான் ஷேர் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். அதுக்கு அடுத்தது எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் வந்து அக்கா வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா எங்களுக்கு வந்து பல வருஷமாக அக்கா வந்து எங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டு, அதுக்கப்புறமா நல்ல அக்கா எங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஆர்டர் கூட நிமிதா அக்கா, அது கூட எங்களுக்கு வந்து அபிலேஷ் அக்கா தான் வந்து அந்த ஆர்டர் வந்து எங்களுக்கு பிடிச்சு கொடுத்தாங்க. அது மாதிரி எங்களுக்கு எல்லா விதத்துலையுமே அபிலேஷ் அக்கா வந்து சப்போர்ட் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ அவங்களுக்காக தான் நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம். அக்கா வந்து வீடியோ கால்லேயே பார்த்து எல்லாமே பொருட்கள் வந்து வாங்கிக்கிட்டாங்க. அது எப்படின்னா எங்களுக்கு வந்து நாங்கள் நேரடியாக மூணு பேர் போய் பர்ச்சேஸ் பண்ணால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும், அந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்து ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணி நானும் செம பர்ச்சேஸ் பண்ணோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ண ஒரு டயர்ட்னஸ்ஸே இல்லாமல் சூப்பராக ஷாப்பிங் வந்து பண்ணி முடித்தாங்க. இது மாதிரி உங்களுக்கும் ஏதாவது பொருட்கள் வேணும், இந்தியாவிலேருந்து ஏதாவது பொருட்கள் வேணும், நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு வாங்கி உங்களுக்கு கொரியரெல்லாம் பண்ணுவோம். ச சப்போஸ் தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கீங்க, சென்னையில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருட்கள் வேணும், இந்த பொருள் வாங்கி தர முடியுமா க்ளோரினாலும் நாங்கள் வாங்கி தருவோம். நீங்கள் அதற்கான சார்ஜஸ், அதுக்கு அடுத்தது ட்ராவலுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் எங்களுக்கு வந்து பே பண்ணிடணும். அப்போ தான் வந்து எங்களால் வந்து அந்த வேலையை வந்து செய்து முடிக்க முடியும். இது எங்களுடைய ஒரு சின்ன பிஸ்னஸாக நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். தேவையான பொருட்கள் எல்லாமே நாங்கள் வந்து வாங்கிட்டோம். இந்த ஷாப் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் போட்டிருந்தாங்க போல். அக்கா இந்த ஷாப்பை பார்த்துட்டு இந்த ஷாப் போய் எனக்கு கொஞ்சம் எல்லாமே வாங்குங்கடா அப்படி சொன்னாங்க. அவங்க எல்லாமே லிஸ்ட்டு பக்காவாக கொடுத்துட்டாங்க. அதனால் நாங்கள் ஈஸியாக போய் வந்து எல்லாமே ஷாப்பிங் பண்ணிட்டோம். இந்த பிஸ்னஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷப்பட்டது அக்கா தான். ஏன்னா ஐயோ க்ளோரி, எங்களுக்கு இந்தியாவிலேருந்து பொருள் வாங்குறதுக்கு ஈஸியாக ஒரு வழி கிடச்சிச்சு. ஏன்னா நீங்கள் இது மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பின்னு வந்து அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதே மாதிரி நீங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். கண்ணால் நிறைய பொருட்கள் பார்க்குறீங்களே, இந்த பட்டர்ஃப்ளை கிளிப்பெல்லாம் ரொம்ப சீப்பாக விற்கிறாங்கங்க சவுகார்பேட்டையில். அவ்வளோ சீப்பாக இருக்குது இந்த உடைய கிளிப் எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபேன்சி ஸ்டோர் வந்து வைக்கிறீங்கன்னா நீங்கள் இங்கேருந்து பொருட்களெல்லாம் வாங்கி ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வந்து வைக்கலாம். அதுக்கான தேவையான பொருட்கள் எல்லாமே சவுகார்பேட்டையில் இருக்குது. கவரிங் செயினில் இருந்து எவ்வளோ செயின் வெரைட்டி, அதில் வந்து சில்வர், அதுக்கு அடுத்தது பீட்ஸு வச்சது, கோல்டு, அது மாதிரி எல்லா ஐட்டமும் இருக்குது. இந்த ரோஸ் பின்னு வந்து சாரியில் குத்துவாங்களா, அந்த பின்னு வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய சிஸ்டர் ரோஸ் வந்து கேட்டிருந்தா. அதை தான் நாங்கள் பார்த்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார் சார். இது வந்து ரோஸ் வந்து கேட்டிருந்தா நம்மக்கிட்ட அந்த பின்னை அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தா சொல்லிகிட்டு இருந்தாங்க.
அதுக்கடுத்தது இந்த கிளிப்பு, அதுக்கு அடுத்தது இதெல்லாம் ஒரு கடையில் தான் நாங்கள் பார்த்தோம். அந்த கடை வந்து கிளியராக வந்து எங்களால் அட்ரஸ் வந்து சொல்ல முடியல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், அந்த வீடியோவில் வந்து போடுறேன். ஏன்னா அவர் அந்த கடைக்காரர் வந்து வீடியோஸ் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க தான் சொன்னாங்க. நம்ம வந்து வீடியோஸ் எடுக்கிற பர்பஸ்க்கு வந்து நம்ம போகலைல்ல, அதனால் எங்களால் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நம்மளே வந்து வேறு ஒர்க்குக்காக போயிட்டுருக்கோம். அந்த டைமில் போய் அதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியாது. அப்புறமா இந்த பேரூர் போட்டிக்குன்ட்டு மெட்ராஸ் விலாகர் அந்த அண்ணா வந்து அவங்க சேனலில் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பீசஸ் இந்த ஆரி ஒர்க் பண்ண அந்த ப்ளவுஸ் வந்து தௌசண்ட் ருபீஸுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்கன்ட்டு போட்டிருந்தாரு. அதை அக்கா வந்து வீடியோ பார்த்துருந்தாங்க போல். அதனால் அங்கே போயிட்டு நாலு பீஸ் வந்து ப்ளவுஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதை நாங்கள் வந்து வாங்க போயிருந்தோம். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நாங்கள் என்னென்ன பொருள் வாங்கணுன்ட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். அங்கே போனால் சரியான கூட்டம். ஃபஸ்ட்டு போகும்போது அந்த கடையில் இருக்கவங்களுக்கும் எங்களுக்கும் கொஞ்சம் வாய் தகராறெல்லாம் ஆச்சு தான். ஏன்னா அவர் புரிஞ்சுக்காம வீடியோ எடு எடுக்காதீங்க, வீடியோ வந்து ஆன் பண்ணாதீங்கன்ட்டு இந்த ப்ளூ கலர் ஷர்ட்டு தான் வந்து சொல்லிகிட்டே இருந்தார். நாங்கள் சொன்னோம், நாங்கள் அஞ்சு நிமிஷத்தில் எடுத்துகிட்டு போயிடுவோம், நீங்கள் ஏன் அப்படி பேசுகிறீங்க, ஏற்கனவே நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், இப்படியெல்லாம் பண்ணாதீங்கன்னு அப்படி வந்து நாங்கள் சொல்லிகிட்டு இருந்தோம். அப்புறமா தான் நாங்கள் பொறுமையாக அவங்கள ஹேண்டில் பண்ணனால அவங்கள பொறுமையாக அவங்களுக்கு புரிய வச்சோம். அவங்களும் அவங்க சைடு இருக்கிற கஷ்டத்தை சொன்னாங்க. வீடியோ காலெல்லாம் பண்ணுறாங்க, ஆனால் பொருளெல்லாம் வாங்க மாட்டேங்கிறாங்க, டைம் எல்லாம் வேஸ்ட் ஆகுது, ஏன்னா சின்ன இடம், கஸ்டமருக்கு வந்து இடமே இருக்க மாட்டேக்கு அப்படின்ட்டு அவங்க வருத்தத்தையும் சொன்னாங்க. நாங்கள் எங்கள் இதையும் வந்து சொன்னோம். நான் ரெண்டு ஹவர் வந்து ஏதாவது பொருள் வாங்கினா தான் நீங்கள் எங்களை கேட்கணும். நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஷாப்பிங் பண்ணிட்டு போயிட்டே இருக்க போகிறேன், அதுக்கு நீங்கள் ஏங்க கோவப்படுறீங்கன்னெல்லாம் கேட்டேன். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக அவங்க வந்து சமாதானம் ஆனாங்க. அதுக்கு அடுத்தது நிறைய பேருக்கு இந்த இன்னர்ஸ் எல்லாம் எங்கே கிடைக்கும்ன்ட்டு நிறைய டவுட் இருக்குது. இந்த சவுகார்பேட்டை போனீங்கனாலே உங்களுக்கு இன்னர்ஸ், அதாவது பிராண்டட் இன்னர்ஸ் எல்லாமே அங்கே வந்து ரொம்ப சீப்பாக விற்கிறாங்க. நம்ம டிஷர்ட்டு, அதுக்கு அடுத்தது நிறைய ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி இன்னர்ஸ் எல்லாமே அங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால தான் அந்த இன்னர்ஸ் கடையோடைய கிளிப்பிங் வந்து உங்களுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த புது இந்த புதுசாக நம்ம சேனலை வந்து பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொன்னதே சொன்ன மாதிரி இருக்கும். இந்த ப பர்த்டே டெக்கரேஷன் பண்ணுற ஷாப். உங்களிடம் இந்த விடைபெறுவது Glory Raghavan. Thank for வாட்சிங். பாய் பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?